Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் காய்ச்சிருக்கக்கூடிய ஸ்டார் ஃப்ரூட்டையும் அதை பற்றின சில தகவல்களையும் தான் பகிர்ந்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர பழத்தோட பூக்கள் நல்லா மலர்ந்தும் மலராமலும் பிஞ்சுகளோட இந்த செடி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போதைக்கு அந்த பூக்கள் வந்து நல்லா பிங்க் நிறத்தில் அழகாக பூத்து அந்த இடமே ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், சில பிஞ்சுகள் எல்லாம் இதில் நிறைய வந்திருக்கு. இந்த பழத்தோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புளிப்பு கலந்த சுவையோட லேசாக ஒரு இனிப்பு இருக்குது. ஒரு எலுமிச்சம்பழம், திராட்சை இதெல்லாம் சேர்ந்து கலவையாக சாப்பிட்டா எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு சுவையில் தான் இருக்குது. எனக்கு இது வெறும் உப்பு தொட்டு மட்டும்தாங்க சாப்பிட தெரியுது. இதில் வேறு என்ன பண்ணி சாப்பிடலான்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நிறைய பூத்துருக்குங்க. சில காய்கள் கீழே விழுந்திருந்ததை பார்த்து தான் இதில் பழம்லாம் பழுத்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு பறிக்கலான்னு வந்தேன். இது காய்ச்சிருக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கலரில் இருக்குது. பழுத்ததுக்கு பழமானதுக்கப்புறம் நல்லா மஞ்சள் நிறமாக மாறுது. நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா பறித்தாதான் இதை கொஞ்சமாவது சாப்பிட முடியுது. பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப பயங்கரமாக புளிக்குதுங்க. பாருங்கள், காய்கள் வந்து நல்லா காய்ச்சி நல்லா திரட்சியாக இருக்குது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள ஆசிட் வந்து அது ஒத்துக்காது அப்படின்ற மாதிரி நான் இதுலேயோ படித்தேன். இப்போ நம்ம பழுத்ததையெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த காயில் வந்து ஒரு 5 லைன் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த காயை நம்ம கட் பண்ணும்போது நட்சத்திர வடிவில் வந்து இந்த பழம் இருக்குது. அதனால இதுக்கு ஸ்டார் ஃப்ரூட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க போல் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு காயும் நல்லா பெருசாகவே இருக்குது. நல்ல பழமாகி நல்ல ஒரு பழுப்பான ஒரு மஞ்சள் நிறத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் தாங்க இதை பறிக்கணும். அதனுடைய ஒரு வாசமே நமக்கு தனியாக தெரியும் இதை எப்படி பண்ணிக்கலான்ட்டு. இது நான் ஒரு க்ரோ பேக்கில் வச்சு தாங்க வளர்த்துருக்கேன். க்ரோ பேக்லேயே நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே ஒரு மினி சம்மர் டைமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா காய்ச்சிருக்கு. வெப்பமண்டலத்தில் தான் நல்லா காய்க்குமான்னு எனக்கு இதை பற்றி தெரியலை. பாருங்கள், கீழே 1-2 காய் விழுந்துருந்ததா அதையும் எடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நம்ம வீட்டில் நம்மளாக வளர்த்து ஒரு காய் பறிக்கணும்னா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.